அனைவருக்கும் வணக்கம். எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை வார பலன் பன்னெண்டு ராசிக்கு சொல்லவிருக்கிறேன். சிம்மராசி நேயர்களே, இந்த வாரம் உங்களுக்கு அற்புதமான சிறப்பான பலனை பெறும் வாரமாக உள்ளது. இந்த வாரத்தில் நீண்ட நாட்களாக உங்களுக்கு தடைப்பட்ட காரியங்கள் நல்ல முடிவுக்கு வரும். உடல்நலத்தில் கவனம் தேவை. உடல்நலத்தை கவனமாக பார்த்து கொள்ளவும். வேலை மாற்றம், உத்தியோக உயர்வு உண்டாக வாய்ப்புள்ளது. தொழிலில் முன்னேற்றம், பணவரவு உண்டாகும். கணவன் மனைவிக்குள் கருத்து வேற்றுமை இருந்தால் விலகி நல் இணக்கம் உண்டாகும். சொத்து பிரச்சனை இருந்தால் உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். நீங்கள் குலதெய்வம், இஷ்ட தெய்வம் சிவபெருமான் வழிபாடு செய்து சிறப்பான பலனை பெறுங்கள். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன். கன்னிராசி நேயர்களே, இந்த வாரம் நன்மைகள் அதிகம் பெறும் வாரமாக உள்ளது. உங்கள் தொழிலில் முன்னேற்றம், குடும்ப ஒற்றுமை மேலோங்கும். எதிர்பாராத சில விஷயங்கள் நடக்க வாய்ப்புள்ளது. ஆன்லைனில் ஈடுபட்டு ஏமாற வேண்டாம். டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதும் மாணவர்கள் வெற்றி பெற வாய்ப்புள்ளது. குரு பகவான் உங்களுக்கு சாதகமான நிலையில் உள்ளார். நீங்கள் பெருமாள் வழிபாடு, இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு செய்து சிறப்பான பலனை பெறுங்கள். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன்.